வைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கறேன், வைத்தியம் பார்க்கறேன். எனக்கும் ஒரு டாக்டர் வந்து வாசிக்கலாம் பாரு. நம்ம வீட்டுக்குள்ளார பிரைவேட்டா அந்த பொண்ணுக்கு வைத்தியம் பாரியானா பார்க்க உட்கார்ந்துட்டு பப்ளிக்கா காதல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அந்த ஆளு கேட்ட மாதிரி நம்ம வீட்டுல ஒரு மாமா வந்து வாசிக்கிறான் பாரு. காரணம் பிரயோஜனம் இல்லாத. பெரிய தோரா அவரு வந்தோம்னா ஒரு பாயத்துக்கு தலைகாணி வேற. உட்காருங்க, மரியாதை பெருசா தலைகாணி ஒரு கேடு. என்ன மாமா என்ன புரியும் மாமா, கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் எடுத்து வாங்க.
என்னடா வரட்ட?
எங்க போறத? ஏன் மாமா இந்த வீட்டுல ஒரு மனுஷன் இருப்பானா?
ஏன்டா உனக்கு சோறு கீறு போடலையா?
ஒன்னா சோத்தா போட்டா சோறு.
ஏன்டா வேட்டி துணி சட்டையெல்லாம் வாங்கி கொடுக்கல?
துணி வாங்கி கொடுத்தியா? துணியாது துணியா மாமா இது 1.25 ரூபா கஜம், கஜம் கூட 1.25 ரூபா இல்ல, மீட்டர் 1.25 ரூபா. சோகேஸ்ல இருந்து நேரா கொண்டு வந்து உடம்புல மாட்டி விட்டு வேடிக்கை பாக்குறேன். பனியன் வாங்கி கொடுத்துருக்க பாரு. பனியன் கடைக்காரனுக்கு பாக்கி தெரு பக்கமே போக முடியல.
ஐயோ, வீட்டுலதான் என் மவ பைத்தியக்காரியா இருக்கான்னா இவ வேற ஆரம்பிச்சுட்டானே. இந்த டாக்டர் எங்க போய் தொலைஞ்சாரு? Doctor, doctor.
ஆமா, ஒரு விஷயமே தெரியாதா? டாக்டர் சூடாமணியும். ஐயோ மாமா, பார்க்கல ஒரு இங்கிலீஷ் படமே ஓடுது மாமா.
இங்கிலீஷ் படமா? பார்க்க தேட்டர் கட்டிட்டானா? டிக்கெட் கிடைக்குமா? வா வா பாக்கலாம், வா.
ஆமா, இப்ப துங்க எடுத்துட்டு போய் இடத்த பிடிச்சி முன்னால போய் உட்காந்துப்போமா?
ஐயோ, அவங்க படம் பாக்கல மாமா. ஆக்டிங்ல அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து லவ் பண்றாங்க மாமா.
என்னடா உளர்ற? ஆமா, டாக்டர் இல்ல?
ஆமா,
சூடாமணி தலையை தடவிட்டார் மாமா.
அட முருகா முருகா, தலையில எலுமிச்சை மழை வச்சு தேய்ச்சிட்டு பாடுறா.
அணைச்சி கட்டிக்கிட்டாரு மாமா.
யாரா இவன்? இவன் மயக்கம் கீக்கம் வந்திருக்க அப்படி தாங்கி பிடிச்சிட்டு இருப்பாரு.
ஐயோ மாமா, சூடாமணி கைய பிடிச்சி இழுத்தா மாமா.
நாடிய பாத்துருப்பான்டா.
ஆமா, நாடி இப்படித்தான் மாமா பாப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
இல்லையா? இல்லையா? இப்படி பார்த்தா மாமா, மாமா டாக்டர் இல்ல மாமா, பெரிய அயோக்கிய மாமா.
அட முண்டம் முண்டம், டாக்டர்கள்லாம் அப்படி தாண்டா டெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க மேல எல்லாம் சந்தேகப்படக்கூடாது. அதுவும் நம்ம டாக்டர் பத்தியா ரொம்ப தங்கமான மனுஷன். சரிதானே?
கோல்டு கோல்டு.
நான் கிராமத்து வரைக்கும் போயிட்டு வர்றேன், நீ வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்க. இங்கிலீஷ் படம் பார்க்க போடாடே. ஆமா.
கிராமத்து வரைக்கும் நீங்க புரியல. இப்ப டாக்டர் பேருக்கு வசதிதான். சூடாமணி பொண்ணு வேற நிஜமாவே பைத்தியம் வாங்குறதே எனக்கு சந்தேகமா இருக்குது. யாரும் சொல்லி குத்தம் இல்லை, மொத்தத்துல இந்த கிழவன் சரியில்லை. நான் ஒரு வழி பண்றேன்.
பரவாயில்லையே, 10 ரூபா 25 நயா பைசாவுக்கு சாப்பிட்டுருக்கிய.
பத்தென்ன 100 ஆனாலும் தரதுக்கு தான் நான் ரெடியா இருக்கேனே. ஐயோ முதலாளி, யாரையும் வெளிய விடாதீங்க. எவ்வளவு பிக் பாக்கெட் அடிச்சு விட்டானுங்க. ரூபாய் 1500, ரூபாய் 1500.
என்ன மைக்கில் சொல்ற? காரணம் கொண்டுட்டு வந்து 1500 ஏதுற.
போய் தானே சொல்றேன், எவ்வளவு சொன்னாங்க. ஐயோ வராரு.
என்னப்பா என்ன ஆச்சு?
எல்லாம் தின்னு தீர்த்தாச்சு. இன்னும் என்ன அவன் போட்ட சவுண்டு.
என்னவோ பணம் சவுண்ட் வந்ததே.
முதலாளி 1300 ரூபா கொண்டாந்தேன். அது எவ்வளவு பிக் பாக்கெட் விட்டாங்க. சின்ன விட்டேன், சின்னதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் தெரிஞ்சது.
அதானே கேட்டேன், நீங்க வரும்போதே நீங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் உள்ள வாங்க பேசிக்கலாம்.
இப்ப காபி போட்டாங்க. ஐயோ ஐயோ, பணம் போச்சே பணம் போச்சே சார், போயிட போறாங்க சார்.
அடச்சே வாய முடியா. யோ மேஸ்திரி இந்தாயா மாமூல் கிராக்கி நல்லா கவனிச்சுக்கோ. சரி சரி.
யோ, பணம் கொடுக்காம சாப்பிட்டீங்களா?
ஓ,
இங்க இருக்க மாதிரி சொல்றாங்க.
அங்க சொல்ற
இந்த மாதிரி வெறும் தீனி திங்கிறவங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
வெறுந்தீனி நான் திங்கல, பெருந்தீனி சின்னவன் இவன்.
நீ காசு சாப்பிட்டீல்ல, அப்ப நீயும் தான் வேலை செய்யணும்.
காப்பி எல்லாம் தான் சாப்பிடுறாங்க. என்ன செய்யணும்?
இங்க இருக்கிற வேலை அத்தனையும் தான் செய்யணும்.
அது உங்க சொந்த வேலை கிடையாது.
எல்லாத்தையும் தான்.
சரி சரி, வாங்க வாங்க. என்ன என் மாடை மிரட்டுற மாதிரி? தீ மிதிக்கிறான், தீ மிதிக்கிறான். ஏய், பரவாயில்லடா, ரொம்ப வேகமா கழுவுறிய. இதுக்கு முன்னால மாடு கீடு குளிப்பாட்டிக்கிட்டு இருந்தியா?
எங்க பண்ண பெரிய பண்ணையாச்சே, மொத்தம் 2000 மாடு.
அப்படியா?
அம்மா, அதுக்கு வைக்கிற வைக்கிறோம்னா நாங்க ட்ரெயின்ல தான் போவோம்.
ஓஹோ, வக்கீல நீங்க தின்னுடுவீங்க, எங்க மாடு பட்டினியா கிடக்கும்.
சரி, அதுக்காக இல்ல, நாங்க வந்து அதுக்கு வைக்கிற வைக்கிறதுக்காக ட்ரெயின்ல போவோம்.
ஓஹோ,
டாக்டர், உங்களுக்கு ஆவா கார்னர் தெரியுமா?
தெரியுமே, எங்க சித்தப்பாவுக்கு ரெண்டாம் தரம்.
நான் அவளை சொல்ல, இந்த ஆங்கில நடிகை ஆவா கார்னர்ல
ஓ, ஹைதராபாத்ல பிறந்தவ.
ரொம்ப ஒரு இங்கிலீஷ் படத்துல இதே மாதிரி டப்பு குடிக்கிறா.
அதுல குளிக்கிறான். ஓஹோ, இதே தப்பு தான்டா அது. ஏய், நீ கூட ஒரு சட்டியை கட்டிட்டு இதுல குதி, அவன் சாரணியில அள்ளிட்டு போயிடுவான்.
டாக்டர்,
பைத்தியக்கா.
என்ன விளையாட்டாது?
ஆமா, இப்ப யார் கழுவுறா, யார் துடைக்கிறா?
நான் தான் தோட்டை கழுவு.
நான் தான் துடைக்கிறேன். எங்கடா பிளேட்டுல இங்க தொடச்சு தொடச்சு இதுலயே வச்சிருக்கிறா. ஐயோ, என்ன செய்யறோம்னு நமக்கே புரிய மாட்டேன்.
உங்களுக்கு புரியாது, எனக்கு தான் புரியும்.
நீங்க சொல்லுங்க பாப்பா.
சும்மாரியா
சார், கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
மரியாதை என்னையா வேண்டி கிடக்கு? இந்த கழுவி கழுவி கொடுக்குற, நீ தொடச்சு தொடச்சு மறுபடியும் தண்ணிக்குள்ளேயே போட்டுற. கொஞ்சம் கூட வேலை செய்ய தெரியலையே.
எங்களுக்கு என்ன பரம்பரை பழக்கமா? இதுக்கு தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், வாசிய முகத்தை கயட்டி தானே எங்களை விட்டுருங்கன்னு.
ஏன் திருட்டு பொருளை வாங்கிட்டு நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கை கட்டி நிக்கவா?
கேட்டீங்களா? ஏன் நிக்கிறீங்க? சேர் போடுவாங்க.
சரி சரி, எந்திரிச்சு வாங்க.
சாப்பாடா?
இல்லையா உப்பாக்குண்டா? இல்லையா உட்காந்துட்டீங்க? எந்திரிக்க முடியா?
என்ன
ஏய் கோவிந்தா, ஐயா அரிசி மூட்டை வெளியில கிடக்கு, அதை எடுத்து ஸ்டோர் ரூம் குள்ள போடு. இந்தாப்பா வாங்க. உப்புமாவை நல்லா கிண்டி இறக்கி வச்சுட்டு நான் கூப்பிடு, நான் வர்றேன்.
இங்கே வந்துடுறீங்களா?
இல்லப்பா வெளியில சப்ளை பண்ண.
சம்பளைக்கா?
அம்மாவா?
உப்புமா. அவன் நல்லா தானே கிண்டி இருக்கிறான், அப்புறம் எப்படி கிண்டுறது? உப்பு இருக்கான்னு பாரு. இந்த மாதிரி அங்க தின்னுதாண்டா உன்னை கொண்டாந்து இங்க விட்டுருக்கான். இங்க திங்கிற எங்க கொண்ட விடுறானோ?
உப்பு இல்ல, உப்பு பத்தல.
உப்பு பத்தலையா? உப்பு கொண்டாந்து போடு. அட பாவி, எல்லா உப்பையும் போட்டுட்டியா?
நம்மளா திங்கிறேன், எவனோ திங்க போறான்.
ஆறா மடையனா இருக்கிறேன். கெட்டு இதாண்டா ராதே.
உப்புமா கீழே கிடக்கு.
இந்த இந்த புடி.
ஐயோ, என்ன என்னாச்சு? ஐயோ, டேய், சமைச்ச புடிச்சுக்கிட்டுடா, சமைச்ச புடிச்சுக்கிட்டுடா.
நான் ஒரே
ஐயோ வருவானே அவன் இங்க இருக்கு.
விடுங்க.
ஐயோ போறானே போறானே போறானே.
ரயில்வே கேட்டு மூடி இருந்தா நிப்பா போல இருக்குது.
ஐயோ என்னடா பண்றது? ஏன் காசு கொடுக்காம சொன்னானே? அட பாருங்கடா, என்ன பண்றது? என்ன யோசனை?
மாசம் பேர்ல கூப்பிடுறீங்க.
உன் பேரு அர்ஜுன். அரை கட் பண்ணிட்டு ஜூன் வச்சிருக்கேன்.
சரி, ஜூன்லயே வச்சுங்க.
சரி,
அப்ப ஜூலைல நம்ம கல்யாணத்தை வச்சுக்கோமா?
நம்ம கல்யாணமா? அப்படியே அடிக்க திருவி எடுத்து கொடுவேன்.
ஆக நான் இவ
இங்கேயா? அது ஒரு கண்டிஷன் போடுது.
நிறைவேற்றுறேன். என்ன கண்டிஷன் அது?
இந்த வீட்டுல கொலை நடத்தணும். உட்கார்ந்து பேசு, பாயாதேங்கிற இல்ல.
வேணும் நான் பண்றேன்.
பலசாலியா இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேங்குது.
அதுக்கு நான் கேரண்டிங்க.
சரி
டெஸ்ட் வைங்க, பெஸ்டா இருந்தா என்ன செலக்ட் பண்ணுங்க.
சரி வா பண்றேன்.
நீங்க போங்க, நான் இவங்களை கூட்டிட்டு வரேன்.
நீ கூட்டிட்டு வரியா? அவ மனசு வச்சானா உன்னை இடுப்புல தூக்கிட்டு வந்துருவா. மாப்பிள்ளை எறும்பு என்ன மூளைய கீழே போட்டுட்டியா?
இல்ல, என்னமோ போட்டி நீங்களே என்ன ஏதுன்னு கேள்வி
ஓட்டினா என்னன்னு கேள, என்ன வேட்டி தேடுற மாதிரி தேடுறிய?
சொல்லுங்க என்ன
இந்தா இந்த தலைப்புல நீ புடி, இந்த தலைப்புல நீ புடி, ரெண்டு பேரும் வலுவோட இழுக்கணும்.
என்ன சார், அந்த தரப்புல ஒரு பொம்பளை, இந்த தரப்புல ஆம்பளை, இதுல பல பரிச்சியா? மூஞ்சி பார்க்காம இருக்கிறேன்.
இழு
சீச்சி, ரெண்டு கை எதுக்கு, ஒரு கையா போதுமே.
இழு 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 இழு.
இருக்கிறேன் இருக்கிறேன். அடே, இவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியவே தெரியலையே. என்ன சார் நீங்களும் இருக்கிறீங்களா? ஏமாத்திரி.
அங்க பாருங்க.
அட பாவி,
அப்பா, அம்மா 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 அம்மா
ஏண்டா டேய், ஏய், அம்மாவை கல்யாணத்துக்கு கூப்பிட்டுக்கலாம்டா. வேண்டா அரை புத்திக்கார பயல.
அம்மா, ஐயோ அம்மா அம்மா, என்ன சார் இடிக்காதீங்க சார், தலை இருக்கிற மூளையெல்லாம் முதுகுக்கு வந்துடும் போட்டுருக்குது.
எவன்டா எவன்டா அவன்? ஐயோ வரட்டுங்கிறேன். முக்கா புத்திக்காரனுக்கு தலையில மூளை கூடாது, முதுகுல தான் இருக்கணும். முதுகு
சார் சார் இருங்க சார், டைம் கொடுத்து கொடுத்து இடிக்காதீங்க, ஒன்னா ஒரே அடி அடிச்சிருங்க.
இந்த பாவம் எனக்கு என்ன?
ஐயோ ஐயோ நான் ஐயோ ஐயோ, இனி தாங்கேன் இனி தாங்கேன் இனி தாங்கேன்.
எழுந்துரு எழுந்துடுறா. உள்ளவா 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 உள்ளவா.
கால் நின்னு போச்சே.
அப்பா சரியா போச்சே, ஓடி போ. பேஷ் பேஷ், பிரமாதம்.
எப்படி வளையல்?
ஐயோ, வளையல விற்க வேணாம், சொன்னா போதும்.
எப்படி செலக்ஷன்?
ஆஹா,
எங்க இந்த அர்ஜுனா? இல்ல அர்ஜுனா,
ஏய், இங்கதான் இருக்கேன்.
ஆமா, எங்கடா போயிருந்த?
நாலாவது நாள் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
இல்லை, என்னடா பேண்டேஜ்?
இதை கட்டுறதுக்கு 5-6 கம்பவுண்டர்.
ஆமா, பேனட் எல்லாம் வீங்கி கிடக்கு, தலையெல்லாம் செதறி கிடக்கு, எந்த மரத்துல போய் மோதிக்கிட்ட?
ஐயோ, மரத்துல மோதி இருந்தா தான் பரவாயில்லையே, மனுஷன் மோதி இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன். மாமா, நீங்க இந்த ஊரை விட்டு போனாலும் போனீங்க, நாள் தவறாம 4-5 லவ் சீனை குறையாம இங்க நடந்துச்சு. எனக்கும் கஷ்டமா தான் இருந்துச்சு. மாமா சொன்னேன், டாக்டர் சார் நீங்க வைத்தியத்துக்கு வந்திருக்கிறீங்க, இப்படி பண்றது தப்புன்னு. அவ்வளவுதான் தப்பிட்டாங்க. இங்க தப்பி ஆஸ்பத்திரிக்கு போய் அங்க தப்பி இப்ப இங்க வந்திருக்கிறேன். சிரிச்சா இருந்தாலும்
வாய மூடுறா. டேய், நீ செய்யறதெல்லாம் செய்துட்டு என்ன பத்தி இங்க கம்ப்ளைண்ட் பண்றியா? நீ செய்த காரியத்துக்கு உன்னை உயிரோட போட்டு புதைக்கணும்டா. ஏண்டா இவன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செஞ்சா?
ராத்திரி 12 மணிக்கு மேல அந்த பொண்ணு தன்னன் தனியா இருக்கிற இடத்துக்கு போய் ஜன்னல் கம்பியை நீக்கி உள்ளார போய் பலகாரம் பண்றான்ப்பா, பலாத்காரம் பண்ணி இருக்கிறான்.
ஐயோ மாமா, ஏன் மாமா இப்ப சுத்தி வந்ததை பாத்தீங்கல்ல, இப்ப யார் நடைய பார்த்தா பலாத்காரம் பண்ற மாதிரி இருக்குது.
பாத்தேன். உண்மையில எனக்கு நம்பிக்கை இல்லடா.
ஐயோ சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது மாமா.
என்ன என்ன
பூமியை தொடச்சுக்கிட்டு போறான்.
ஐயோ ஏன் சத்தம் இல்ல, மாமூல் சத்தம் உள்ளிருந்து வருது.
அதே ஐயோ, நடக்கிற அமக்கலத்தை பார்த்தா பைத்தியம் ஆரமாயிடுச்சு போல் இருக்க.
ஆரம்பம் ஆகாம என்ன செய்யுங்கிற? 75% நான் குறைச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். கேட்டீங்களா? 75% இவன் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கான்.
டேய் சாமி, அட முண்டம், உன்னாலதானே இவ்வளவு கஷ்டம்.
போகுது போகுது.
சார் சார், சாமான்லாம் உடையுது சார், உள்ள போகல.
ஏன் எதுக்குன்னு கேக்குறேன்? எனக்கு மட்டும் ரோஷம் இல்ல. இவ்வளவு காலம் நடந்த பிறகு இந்த வீட்டுல நான் இருப்பேனா? 1.5 நிமிஷம் இருக்க மாட்டேன்.
Sir doctor sir, doctor sir, doctor sir, sir sir sir, தயவு செய்துங்க, உங்களுக்கு கோடி வணக்கம் பண்றேன்.
என்ன அது? உங்க வணக்கம் எனக்கு தேவையில்லை, என் காலில் விழணும்.
நானா?
உங்களை யார் யார் சொன்னது? குற்றம் செய்தவன் என் காலில் வந்து விழணும்.
சரி உருடா, டேய் உருடா, டேய் ஒத்திக்க பாக்காரா, சாமான்லாம் பட்டு பட்டு உடையுது, சட்டு புடி உண்டா?
உடையிற சாமானுக்கு லிஸ்ட் எடுக்க வாங்க.
நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன்.
சூடா பண்ணி நம்ம நினைச்ச காரியம் அத்தனையும் சக்சஸ். ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் நீ பைத்திய காட்சி மாதிரி இருக்கணும். பெரியவரே வாங்க வாங்க வாங்க. எங்க அந்த வளைஞ்சவன்?
வர வர.
வரட்டும்.
டாக்டர் சார், பொண்ணு என்ன சொல்லுது?
என்கிட்ட ஏன் கேக்குறீங்க? உங்க பொண்ணே கேளுங்களேன்.
ஏம்மா என்ன வேணும்?
நான் சொல்றபடி கேக்குறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நிச்சயமா கேக்குறீங்களா? நான் மாமாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
யார கல்யாணம் பண்ணிக்க போற?
எனக்கு சொந்த புத்தி கொடுத்தவர் டாக்டர், அவர் தான் கட்டிக்குவேன்.
மாப்பிள
மாமா மாப்பிள நான் இல்ல, நீங்க ஊருக்கு போயிருந்தீங்கல்ல அப்பவே பிக்ஸ் ஆகி போச்சு. இவர்தான் மாப்பிள. உடைஞ்சதெல்லாம் போதும், உடையக்கூடாது ஒன்னே ஒண்ணு தலை, அதுவும் போச்சு. இனிமே எனக்கு எதுவுமே தேவையில்லை. எப்படியோ தம்பதிகள் நல்லா இருக்கட்டும். மாமா கல்யாணம் பந்தல் நான் தான், நான் தான், நான் தான், நானே தான்.
அடுத்த வாரம் நாராயணா சோறு கச்சேரி.
நீ பாடுன வாயை வீட்டு வச்சு தச்சு போடுவேன். கட்டிங்க.